திருப்பாவையின் 14வது பாசுரத்திலே ஆண்டாள் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிறுமியை எழுப்புகின்றாள். அந்த உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிறுமியினுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தடாகத்திலே அங்கே செங்கலரின் மலர்கள் எல்லாம் விரிந்திருக்கின்றன. ஆம்பல் மலர்கள் குவிந்து தன்னுடைய கடமையை முடிக்கத் தொடங்கிவிட்டது. இந்த அதிகாலை வேளையிலே சிவப்பு நிற ஆடையை அணிந்த, காவி நிற உடை அணிந்த அந்த தவசிகள் எல்லாம் கோவில் திறக்கும் பொருட்டு காரணமாக சங்குகளை ஊதிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ என்ன சொன்னாய்? நேற்று நான் உங்களை முன்னமே எழுப்புவேன் என்று சொல்லிவிட்டு நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். எனவே அதற்கு வெட்கப்படாமல் நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, எழுந்து வந்து இந்த சங்கு சக்கரம் ஏந்திய அந்த கண்ணனை பாட வருவாயாக என்று அழைக்கின்றார்.